யாருமே எதிர்பாராத நேரத்தில் பிரதமர் பதவிக்கு ஆசைப்பட்ட nirmala seetharamanஐ அதிரடியாக நீக்கிய modi சற்று முன் பரபரப்பு. அதாவது பாஜக மூத்த தலைவர் முன்னாள் மாநிலங்களவை எம்பியுமான சுப்பிரமணிய சுவாமி பிரதமர் narendramodi மற்றும் உள்துறை அமைச்சர் amitshaவால் கட்சி வழிநடத்தப்படுவதை தொடர்ந்து விமர்சித்து வருபவர் ஆவார். அந்த வகையில் சமீபத்தில் பாஜகவில் இருக்கும் நாம் நமது கட்சி டைட்டானிக் கப்பல் போல் மூழ்குவதை பார்க்க வேண்டும் என்றால் அதற்கு modiயின் தலைமையே சிறந்ததாகும் என்று கடுமையாக விமர்சனத்தை முனைத்திருந்தார். இந்த நிலையில்தான் தற்போது அவர் வெளியிட்டுள்ள எக்ஸ் தள பக்கத்தில் கட்சி விதிப்படி modi 2025 September 17 அன்று தனது 75வது பிறந்த நாளில் அரசியலில் இருந்து ஓய்வை அறிவிக்கவில்லை என்றால் வேறு வழிகளில் அவர் தனது பிரதமர் நாற்காலியை இழக்கக்கூடும் என்று பதிவிட்டு மீண்டும் சர்ச்சையை கிளப்பியுள்ளார். 75 வயதில் ஓய்வு பெறும் விதி modiக்கு பொருந்தாது என்று பாஜகவினர் கூறி வரும் நிலையில்தான் சுப்பிரமணிய சுவாமி இவ்வாறு பதிவிட்டுள்ளது பேசும் பொருளாகி உள்ளது என்பதும் குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில்தான் ஏற்கனவே மக்களவை தேர்தல் சமயத்தில் பாஜகவில் அடுத்த பிரதமர் யார் என்ற கேள்விகள் முன்வைக்கப்பட்டது. இதற்கு பல்வேறு பாஜக மூத்த தலைவர்கள் போராடி வருகிறார்கள். இந்த பிரச்சனையால் அவர்களுக்குள் கருத்து வேறுபாடும் இருந்து வந்தது. குறிப்பாக nithin gadkari பிரதமர் பதவி குறித்து பேசியது அடுத்த பிரதமர் amitsha தான் என்று ஒரு தரப்பினர் கூறி வருவதும் modi அவர்களுக்கு சற்று பின்னடைவை ஏற்படுத்தி வந்தது. எதுவாக இருந்தாலும் மூன்றாவது முறையாக modi பிரதமராக வேண்டும் என்ற குறிக்கோள் வைத்தே மக்களவைத் தேர்தலை சந்தித்தது பாஜக. தற்போது அதிலும் வெற்றி கண்டு பிரதமர் modi அவர்கள் மூன்றாவது முறையாக பதவியேற்றுள்ளார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. மேலும் பாஜகவில் முக்கியமாக பிரதமர் பதவி குறித்து பேச வேண்டும் என்றால் modiக்கு பிறகு amitsha, Rajnath Singh, nithin gadkari, nirmala seetharaman, அடுத்ததாக JP Nadda உள்ளிட்ட மூத்த தலைவர்கள் மறைமுகமாகவே இதற்கு காய் நகர்த்தி வருகிறார்கள். ஆனால் modi யாரை கை காட்டுகிறாரோ அவர்தான் அடுத்த பிரதமர் என்ற சூழ்நிலை உருவாகியுள்ளது. ஏனென்றால் பதவிக்காலம் முடிந்தும் இன்றும் modi அவர்கள் தன்னுடைய பதவியை ராஜினாமா செய்யாமலே தொடர்ந்து பிரதமர் பதவியில் இருக்கிறார். இதுவே சர்ச்சைக்குரியதாக பேசப்பட்டு வருகிறது. ஏனென்றால் தற்போது பிரதமரை மாற்றினால் அடுத்து வரும் தேர்தலில் பாஜக தோற்றுவிடும் என்ற பயத்தில் பிரதமர் குறித்து அறிவிக்காமலே இருந்து வருகிறது பாஜக தரப்பு. இதற்கு முக்கிய காரணம் பாஜக மூத்த தலைவர்கள் மத்தியிலும் பேசப்பட்டு வருகிறது. இதிலும் குறிப்பாக பிரதமர் பதவிக்கு nirmala seetharaman வேண்டுமென்றே ஆசைப்பட்டதாகவும் இதற்கு பாஜக மூத்த தலைவர்கள் எதிர்ப்பு தெரிவித்ததாகவும் ஒரு தகவல் சொல்லப்பட்டு வருகிறது. இந்த பிரச்சனையால் nirmala seetharamanஐ பாஜகவிலிருந்து நீக்குவதற்கான முயற்சியில் modi இறங்க உள்ளதாகவும் அதற்கான ஆலோசனைகள் நடைபெற்று வருவதாகவும் ஒரு தகவல் சொல்லப்பட்டு வருகிறது. இது குறித்த அதிகாரப்பூர்வ தகவல்களை modiயே வெளியிடுவார் என்றும் தற்போது தகவல்கள் பரவி வருகிறது.